மத்திய அரசோட 60% மானியத்தோட எப்படி ஒரு மீன் வளர்ப்பு தொழில் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து மிதவை கூண்டு மீன் வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடல்லே வந்து கூண்டு அமைச்சு அங்கேயே வந்து மீன் வளர்க்குது. இதில் வந்து 3 மீன் வளர்க்கறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஒன்று லாப்ஸ்டர், சிங்கி இறால்னு சொல்லுவாங்க. இன்னொன்று கடல் விரால், மூணாவது கொடுவா. இந்த 3 மீன்களையும் இந்த கூண்டில் வளர்க்கறதன் மூலயமா நாம் தண்ணி மாற்றணும் வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அப்படி வளரக்கூடிய மீன்களோட கழிவுகளை வந்து அங்கே ஏற்கனவே நாம் வளர்க்கக்கூடிய அந்த கடல் பாசிகள் வந்து சாப்பிட்றதுனால சுற்றுச்சூழல் கெடுறது கிடையாது. அதே நேரத்தில் நாம் ஒரு நல்ல ஈல்டு எடுக்கலாம். மத்திய அரசு 60% வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றி முழுமையாக இதில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் சொன்ன அந்த 3 மீன் வகைகளை, லாப்ஸ்டர் உட்பட அந்த 3 மீன் வகைகளை பெரும்பாலும் ஏற்றுமதிக்காக வளர்க்குறாங்க. இதில் நல்ல லாபம் கிடைக்குது. இப்போ லாப்ஸ்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில். இதில் வந்து இந்த கூண்டு அமைக்கிறதுக்கான செலவு தான் அதிகம். கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபா ஆகுது. இந்த 4 லட்ச ரூபா செலவு பண்ணி கூண்டு அமைச்சு நாம் தொழில் பண்ணும்போது ஆண்கள் அப்படின்னா 30% மானியம் கிடைக்குது. பெண்கள் பேரில் இந்த தொழில் ஆரம்பித்தோம் அப்படின்னா 60% மானியம் கிடைக்குது. ஸோ அது ஒரு நமக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த 4 லட்சம் ரூபா செலவு பண்ணி அமைக்கக்கூடிய கூண்டை 5 வருஷம் வரைக்கும் நாம் பயன்படுத்த முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அறுவடைக்கும் நாம் 1 லட்சம் ரூபா வந்து லாபம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து வருமானம் ஒரு 1 லட்சம், 5 வருஷம் வரைக்கும் அந்த கூண்டை யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது தண்ணி மாற்றுறது அது இது செலவு கிடையாது. உணவுக்கு மட்டும்தான் நாம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்படி ப்ராப்பராக வளர்க்கும்போது பெரிய அளவில் நமக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிப்பிக்குளம்னு அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் முத முதல்ல மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையம் தூத்துக்குடியில் இருக்குது இல்லைங்களா, அவங்க ட்ரையல் பேசிஸில் வந்து 2019க்கு முன்னாடியே வந்து, அதாவது கோவிட்டுக்கெலாம் முன்னாடியே அதை வந்து பிளான் பண்ணி வளர்த்தாங்க. நல்லபடியாக ஈல்டு கிடச்சிட்ருக்குது. நல்லபடியாக அவங்க ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க டைரெக்டாக ஏற்றுமதி பண்ணல, ஏற்றுமதி நிறுவனத்துக்கு வளர்த்து கொடுக்காங்க, அவங்க தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ இது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. என்னால் ஒரு 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அந்த சிப்பிக்குளம் பகுதியில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10 கூண்டு வளர்த்துருக்காங்க. ஸோ 10 கூண்டில் வளர்க்கும் போது நமக்கு ஈல்டு வந்து நிறைய கிடைக்கும். ஸோ ஒரு ஹார்வெஸ்ட்டுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அப்போ ஒரு கூண்டுக்கு 1 லட்சம் அப்படின்னா ஒரு 10 லட்சம் வருமானம் கிடைக்கும். ஸோ மத்திய அரசு மானியமாக இருக்குது. இதை வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோ அவங்க பயன்படுத்திக்கங்க. நேரடியாக தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி மிதவை கூண்டு மீன் வளர்ப்பு நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. மற்ற இடங்களில் இப்போ ராமநாதபுரம் பகுதியிலையும் சில இடங்களில் வளர்க்க மாதிரி தெரியுது. ஆனால் நான் படித்த ஆர்டிக்கிள் என்ன போட்டிருக்கு அப்படின்னா தூத்துக்குடி பகுதி தான் வந்து இதை வளர்க்கறதுக்கு ஒரு நல்ல லொக்கேஷன் இருக்குது, அந்த கடல் பகுதி தான் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் ராமநாதபுரத்துலேயும் வளர்க்குறாங்க, மிதவை கூண்டு அங்கேயும் வளர்க்குறாங்க. ஸோ அங்கே போயிட்டு இந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதில் அந்த தொழிலில் ஈடுபடணும்னா ஈடுபடலாம். ஜஸ்ட்டு இதை பற்றி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா ஜஸ்ட்டு கூகுளில் ஓப்பன் பண்ணிட்டு தமிழில் டைப் பண்ணுங்கள். மிதவை கூண்டு மீன் வளர்ப்பு மத்திய கடல் மீன் வள ஆராய்ச்சி நிலையம்னு டைப் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட ஆர்டிகிள்ஸ் இருக்குது, ஒரு சில வீடியோஸ் கூட இருக்குது. புதிய தலைமுறையில் கூட இதை பற்றின ஒரு செய்தி வந்ததாக ஞாபகம். ஸோ அதெல்லாம் படித்து பார்த்துட்டு அந்த வீடியோவிலையும் பார்த்துட்டு நீங்கள் மேலும் விவரம் வேணும் அப்படின்னா மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தை காண்டாக்ட் பண்ணி இந்த தொழிலை செய்யலாம். ஏற்றுமதி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்களே ஏற்றுமதி பண்ணாட்டா கூட ஏற்றுமதி லாப்ஸ்டர் நிறைய இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு கூட நீங்கள் வளர்த்து கொடுக்கலாம், நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா 4000 ரூபா ஒரு கிலோ அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எக்ஸ்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 to 300 gram wait உள்ள லாப்ஸ்டர் தான் வந்து வாங்குவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய லாப்ஸ்டர் வந்து நாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது.